Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சிக்கன் குழம்பு புதிய மெத்தடில் செஞ்சுருக்கேங்க. நாம் எப்போவுமே சிக்கனில் சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கலந்து மேக்னேட் பண்ணி half an hour 1 hour ரெஸ்ட்டில் வைக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக இது வேறு மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். இதை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காகவும் இது செஞ்சு முடிச்சிடலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த மெத்தடில் செய்யும்போது குழம்பு பார்க்கவும் நல்லாயிருக்கும், ருசியாகவும் இருக்குங்க, குயிக்காகவும் முடிச்சிடலாம். இப்போ 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி தழை, புதினா, கருவேப்பிலை. இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்தாச்சுங்க. இப்போ நான் மேக்னெட் பண்ண போகிறேன் குக்கர்லேயே. அது எப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். 1 கிலோ அளவுக்கு நான் கறிக்கு தகுந்த அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ கருவேப்பிலை மட்டும் போடணும். இதில் வெங்காயம் எதுவுமே தேவையில்லைங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த எண்ணெயிலே போட்டு கலக்கணும். இப்போ வந்து சிக்கன் மசாலாவும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கரம் மசாலா கூட போடுங்க, நல்லாவே இருக்கும். இப்போ சிக்கன் மசாலா நான் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக தான் ஆட் பண்ண போகிறேங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். இப்போ நான் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு சிக்கன் இதில் சேர்த்திடலாம். நல்லா சேர்த்தி விட்டுட்டு நல்லா கலந்து விடணுங்க. இந்த காரமும் கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, வேறு எதுவுமே போடலை, காரம் தான் போட்டிருக்கோம். கருவேப்பிலை, உப்பு, அவ்வளோதாங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டு நம்ம கலந்து விட்டுற வேண்டியது தான். இது வந்து ஒரு பக்கம் அடுப்பில் வச்சு சும்மா மூடணுங்க, லாக் பண்ணக்கூடாது. சும்மா மூடி வைக்கணும், அவ்வளோதான். இது விசிலோ எதுவுமே தேவையில்லை. அப்படியே லாக் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ், அதாவது நம்ம மசால் ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே அது கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். அது வந்து மேக்னெட் ஆகிட்ருக்கும் 10 நிமிஷத்துக்கு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து வேறு அடுப்புக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே ஒரு கிரேவிக்கு நம்ம தயார் பண்ணிக்கலாம். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை 1, லவங்கம் இந்த அளவுக்கு, 1 கிலோ அளவுக்கு எவ்வளவோ அந்த அளவு. இப்போ அரைச்சாச்சு. இப்போ வாணலி வச்சுருக்கேன். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த கிரேவிக்கு தகுந்த அளவு ஆயில் நான் ஊற்றிருக்கேன். எப்போவுமே நம்ம சொத சொதன்னு ஆயில் ஊற்றாதீங்க. ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா, நேற்று சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன்னா புதுசாக வரவங்களுக்கும் அது தெரியணும் இல்லைங்களா? பார்த்தவங்களே பார்க்க மாட்டாங்க, இன்னும் சில பேர் பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு ரொம்ப சொத சொதன்னு ஊற்றாமல் கரெக்டாக நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணணும். பார்த்து நம்ம பக்கத்தில் அங்கே இங்கே போகாத இங்கே நின்று நல்லா ஃப்ரை பண்ணணும்.
இது வந்து ப்ரௌனிஷ் ஆகிற அளவு தாங்க ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா இருக்கும். ஒரு 3 பச்சை மிளகாவும் போட்டுட்டேன். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இது பச்சை மிளகா போட்டால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் 4-5 கூட போடுங்க. இப்போ கொத்தமல்லி தழை புதினா தழையும் நான் கொர கொரப்பாக அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டீல் பாத்திரங்கிறது வானலிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நம்ம இதை கலந்து விடணும். நீங்கள் ஸ்டீல் பாத்திரத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செஞ்சிட்ருக்கேன். இது வச்சுட்டேன் நான், அதனால் கேர்ஃபுல்லாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், அதுக்குள்ளே இது வதங்கின உடனேயே அதில் இருக்கிற சிக்கன், அதாவது குக்கரில் மேக்னெட் ஆகி இருந்துச்சு இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். சிம்மில் வச்சுருந்தா தண்ணி விட்டுடுச்சு பாருங்கள். நல்லா மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருந்த தண்ணி தாங்க, அப்படியே தண்ணி விட்டுடுச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு கிரேவி கொடுக்கறது வெங்காயம் தாங்க. வெங்காயம் பூண்டுலாம் அரைச்சிருக்கீங்களா, அதுதான். தேங்காய் நான் போடலை. தேங்காய் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு குறைச்சி கொடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தேங்காய் நல்லது தான் உடம்புக்கு, ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அவ்வளோதான். இல்லை அது டேஸ்ட்டு வந்து நல்லா வேணும்னா கொஞ்சம் இன்னும் மசாலா போடணும். நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், கொஞ்சம் இஞ்சி பூண்டு எல்லாமே அதிகப்படுத்தணும், அந்த மாதிரி தாங்க. இல்லைன்னா கொஞ்சமாக தேங்காய் போடலாம். ஆனால் நான் வந்து மோஸ்ட்லி சிக்கன் குழம்புக்கெல்லாம் தேங்காய் போடவே மாட்டேங்க. இட்லிக்கு குருமா செய்யணும்னு நினச்சா மட்டுமே தான் போடுவேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். தேவையான அளவு வேகிறதுக்கு இந்த அளவு தண்ணி ஊற்றி வெந்துருச்சு. இப்போ தக்காளி பழம் நான் கடைசியாக தான் போடுறேன். அது அங்கங்கே அது சீக்கிரமாக ஆவிலே வெந்த மாதிரி வெந்துடும். சூடு பட்டாவே வெந்துடும் தக்காளி பழம். அது ஒரு பிரச்சனையே இல்லை, கரையணும்னு அவசியமும் இல்லை. இப்போ வெந்துச்சான்னு பார்க்குறேன். நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சுன்னா இது ஓரளவு கெட்டியாக, அமுக்குனா கெட்டியாக தான் இருக்கணும், ஆனால் வெந்திருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம சிக்கன் செய்யணும். இப்போ மிளகு நான் இடித்து போட்டிருக்கேன். இந்த நான் அப்பப்போ தாங்க இடித்து போட்டுக்குவேன். அது வந்து மிக்சியில் கொஞ்சோண்டு போட்டால் அரைக்காது, அதனால நான் அப்பப்போ இடித்து போட்டுக்குவேன். இப்போது கருவேப்பிலையை நான் பிச்சு போடுறேன். நம்ம நல்லா கட் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. கொத்தமல்லி தழையும் நம்ம தூவிக்கலாம். சிக்கன் கிரேவி புதிய மெத்தடில் ரெடி ஆகிட்டுருக்கு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே பிடிச்சிரும். Banglore To Salem food சேனலுக்கு கமெண்ட் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த மெத்தட் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.